வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான ven pongal eppadi seivathu பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தவா வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சரிசி, அரை கப் சிறும்பருப்பு. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்லோலேயே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியை வந்து நல்லா க்ளீனாக கழுவிடுவோம். குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி சீவல், ஒரு 2 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. கழுவி வச்சுக்கிற அரிசியை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம். 5 கப் தண்ணி சேர்த்துப்போங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டுருவோம். ஒரு 4 விசில் வரட்டுங்க. 4 விசில் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டிப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு முந்திரி. ஸ்லோலேயே வச்சு வறுத்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ பொங்கலில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான ஈஸியான ven pongal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.